அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் தமிழ் கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கோசலை தாயின் உள்ளத்து ஒளியானது ராமனை சூழும் ஒளியாய் ராமனின் நெஞ்சம் மேல் எழுந்தே கோசலை தாயினை பணிந்து வணங்கிய வண்ணம் ஒளி வீசுதல். பாடல் எண் 520. வாசமொழியாய் ஆசி வழங்கும் உள்ளம் வாழ் ஒளியே, பேச வரும் இளங்கதிராய் பெரும் பண்போன் சூழ் ஒளியாய், நேசமெல்லாம் விளங்கும் அவன் நெஞ்ச முகம் மேல் எழுந்தே பாசத்தாய் அவள் வணங்கி பதம் பணிந்தே ஒளிர்ந்ததுவே. இதுவே அந்த 520வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாசமொழியாய் ஆசி வழங்கும் உள்ளம் வாழ் ஒளியே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வாசம் மிக்க மொழிகள் என்னும் மனம் வீசும் அன்பு மிக்க பண்பு மொழிகளையே பேசும் கோசலை தாயின் உள்ளத்துள்ளே வாழும் அக ஒளி என்னும் உள்ளத்து ஒளியானது பேச வரும் இளங்கதிராய் பெரும் பண்போன் சூழ் ஒளியாய், ஆவலுடன் பேசுவதற்கு எழுந்து வரும் இளங்கதிரவனை போன்ற பிரகாசத்துடன் எழுந்து வந்து பெரும் பண்பினன் என்னும் அனைத்து நற்பண்புகளையும் பெற்றவனாய் திகழும் ராமனை சுற்றி படர்ந்தது. நேசமெல்லாம் விளங்கும் அவன் நெஞ்ச முகம் மேல் எழுந்தே, அவ்வாறு ராமனை சுற்றி படரும் ஒளியாக படர்ந்த அந்த ஒளியானது ராமனை சூழ்ந்து நின்று அவனை பாதுகாக்கும் பணியினை செய்யும் ஒளியினை போலவும் செயல்பட்டவாறே உலகத்தில் உள்ள நேசம் என்னும் பேரன்பினை தாங்கியவனாய் அப்பேரன்பின் வடிவமாய் விளங்கும் அந்த ராமனது நெஞ்சத்தின் முகம் என்னும் அவனது உள்ளத்தின் அனைத்து எண்ணங்களுக்கும் முகமாய் சிந்தனைகளின் அடையாள முக வடிவாய் திகழும் வண்ணமாய் ராமனை சுற்றும் ஒளி முகமாய் தோன்றி மேலே திரண்டெழுந்து பாசத்தாய் அவள் வணங்கி பதம் பணிந்தே ஒளிர்ந்ததுவே. மீண்டும் அந்த பாசம் மிகுந்த தாயாகிய கோசலை தாயின் பெருமை மிக்க பண்புகளை எண்ணியே பெருமிதத்துடன் அத்தாயை நோக்கி நகர்ந்து பண்புமிக்க அவளது பாதத்தினை பணிந்து வணங்கி நின்றே மீண்டும் பேரொளிமயமாய் ஒளி வீசி நின்றது. அவ்வாறு பேரொளிமயமாய் ஒளி வீசி நின்ற தனது தாயின் அக ஒளியை ராமனும் கண்டு வியந்தான். அவ்வாறு கோசலை தாயின் அக ஒளியானது வனவாசம் செய்ய போகும் தனது மகனாகிய ராமனை வாழ்த்தியது மட்டுமன்றி ராமனது நெஞ்சத்தின் முகமாகவும் அத்தாயின் அக ஒளியே விளங்கி ராமனின் மேன்மை மிகுந்த பண்புகளை மேலும் மேன்மையுற வைக்கவும் காரணமாய் அமைந்தது எனலாம். இதுவே இந்த 520வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 521வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.